வணக்கம் ChatterFly Butterflies. இன்றைய மனத்தடங்கள் மைண்ட் ட்ராக்ஸ். இதில் நான் இன்றைக்கி பேச போகிற விஷயம், நம்மளோட உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துகிறோம், how we express our emotions, அதை பற்றி தாங்க. நம்ம எப்போவுமே நம்ம ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோமோ, எப்படி பர்சீவ் பண்ணுறோமோ அப்படி தான் இந்த உலகத்துக்கு கொடுக்குறோம். அப்படி தான் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ எனக்கு ஒருத்தர் மேலே ரொம்ப பாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட பர்த்டேவை ஞாபகம் வச்சுக்கிறது, அவங்களுக்கு குட்டி குட்டி விஷயங்களில் சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை சமைச்சு கொடுக்கறது, அவங்க கூட மணிக்கணக்காக பேசுறது, இல்லை அவங்களுக்காக ஏதாவது ஒரு சின்ன வேலை, அவங்களுக்கு ஒரு வேலை சுமையை குறைக்கிறது, இப்படி நான் வெளிப்படுத்திக்கலான்னு வச்சுக்கிறேன். ஆனால் இதையே நம்ம திரும்பி எதிர்பார்க்கறது பெரிய தப்புங்க. அங்கே தான் நமக்குள்ள சில தேவையில்லாத எண்ணங்கள் வருது. என்னடா நான் இவ்வளோ அன்பு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு அந்த அன்பு கிடைக்க மாட்டேங்குதே, நான் இந்த அளவுக்கு பாசம் காட்டுறேன், ஆனால் அவருக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லை, அவ மேலே நான் இவ்வளோ பாசத்தை நிறைக்கிறேன், ஆனால் அவள் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறான்னு இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளே வரத்துக்கு காரணமே நம்ம அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறோமோ அதே மாதிரி நம்மக்கிட்டேயும் நம்ம விரும்புகிறவங்க வெளிப்படுத்தணும்னு எதிர்பார்க்கறது தான் இல்லையா? இதுக்கு என்ன சொல்யூஷன்? அப்போது நம்ம எதிர்பார்க்கறது தப்பா, இல்லை நம்ம அன்பை அந்த மாதிரி வெளிப்படுத்துறது தப்பா? ரெண்டுமே இல்லைங்க. ஆனால் நமக்கு ஒரு விஷயம் என்ன பாதிப்பு ஏற்படுத்துதோ அதே பாதிப்பை தான் நம்ம யார்கிட்ட அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துகிறோமோ அவங்களுக்கும் ஏற்படுத்துதான்னு கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். இப்போ எதிர நம்ம யார்கிட்ட அன்பை காட்டுறோமோ அவங்க வந்து சர்ப்ரைசஸ்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு வச்சுக்கலாம். அதாவது இன்டிஃப்ரெண்ட், அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணாலும் ஒன்று தான், பண்ணலைனாலும் ஒன்று தான், அப்படி இருக்கிறவங்களா இருந்தாலோ, இல்லை எனக்கு சர்ப்ரைஸே பிடிக்காது, எனக்கு என்ன வேணுமோ அதை நானே வாங்கிப்பேன், என் வேலையை நானே செஞ்சுப்பேன்னு ஒரு ஹையர் சென்ஸ் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அந்த தனித்துவம் இருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கு நம்ம எரிச்சல் தாங்க மூட்டுவோம். நம்மன்னு எதிர்பார்க்குற மாதிரி அவங்க அன்பு மழையில் நனைஞ்சு நெகிழ்ந்து போக மாட்டாங்க. இந்த புரிதல் இருக்கணும். அவங்களும் தப்பில்லை, நம்மளும் தப்பில்லை. 1-2 தடவை நம்ம காமிச்சிட்டு நம்ம மனசு காயப்படுதுன்னா நம்மளோட வழிகளை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிறதுல தப்பே இல்லைங்க. அப்போது இதுக்கு அர்த்தம் என்ன? நான் சர்ப்ரைஸ் கொடுக்கறது பிடிக்கும்னாலும் யாருக்கும் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, இல்லை நான் ரொம்ப விரும்புகிற ஒருத்தவங்கள சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், அவங்களுக்கு அது புரிதல் இல்லைங்கிறதால எனக்கு திருப்பி அதே மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண மாட்டாங்கங்கிறதால நான் செய்யறதை நிறுத்தணுமா?
இது நம்ம தனிப்பட்ட விருப்பம் தாங்க. நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் அந்த விஷயத்த செய்யறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் வருது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் என் கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது நான் விரும்புகிறவங்களுக்கு சர்ப்ரைஸை பிளான் பண்ணி அவங்கள கோவப்படுத்தாமலோ கஷ்டப்படுத்தாமலோ இல்லை எம்பேரஸ் பண்ணாமலோ என்னால் ஒரு சர்ப்ரைஸை புல் ஆஃப் பண்ண முடியுதுன்னா அந்த சந்தோஷத்தை நான் எடுத்துக்கிறேன். எனக்கு திருப்பி அவங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறத கண்டிப்பாக அறவே விட்டுடணுங்க. அப்போ தான் நம்ம அன்பையும் நம்மளோட தனித்தன்மையையும் ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் கோவமும் இல்லையா? இப்போது ஒரு சிலருக்கு கோவம் வந்தால் உடனே கத்திடணும், டக்குன்னு இம்பல்சிவாக பிளாஸ்ட் பண்ணி கோவத்தெல்லாம் ஃப்ளஷ் அவுட் பண்ணி அப்படியே காம் ஆகி அந்த விஷயத்த மறந்துடுவாங்க. இன்னும் சிலர் அமைதியாயிட்டு எனக்கு இவ்வளோதான், இவங்க என்னை புரிய வச்சுருக்காங்க, இனிமேல் இந்த விஷயத்தை இவங்க கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு ரொம்ப மெச்சூராக ஹேண்டில் பண்ணுவாங்க. மூணாவது ரகம் இருக்காங்கங்க, அந்த நேரத்தில் கோவத்தை காட்டவே மாட்டாங்க, ஆனால் மனசில் சேர்த்து வச்சுப்பாங்க. அது அப்படி நாளாக நாளாக வளர்ந்து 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 நமக்குள்ள உறவே வீணாக போகிற அளவுக்கு கூட மோசமாக மாறலாம். ஸோ இதில் எந்த வகையாக நீங்கள் இருந்தாலுமே யோசிச்சு பாருங்களேன், நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்குது? இப்போ நான் சடார்னு கோவப்பட்டு கத்துற டைப்புன்னு வைங்க, எனக்கு எதிரே இருக்கவங்க எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கும்போது எனக்கு என்ன ஆகுது, நீ என் கோவத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, அதனால நான் மென்மேல கோவத்தில் இன்னும் ஹார்ம்ஃபுல்லான வார்த்தைகள், காயப்படுத்துகிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து ரியாக்ஷன் வர வைக்கணுமே, அதுதான் என்னோட நோக்கம். எதிராளி என்ன ஆகுறாங்க, இன்னும் காயப்பட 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 சுத்தமாக அமைதியாயிடுறாங்க. அவங்களோட சிந்தனை என்ன, நான் இப்போ பேசினேன்னா இவங்க ஏற்கனவே இருக்க கோபம் இன்னும் அதிகமாயிடும், அதனால நான் அமைதி காத்து அதுக்கப்புறமா அவங்க கிட்ட பேசிக்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ இதில் ரெண்டு பேரும் நினைக்கிறதுலையும் தப்பு இல்லைனாலும் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக தான் போகுது. அட்லீஸ்ட் நான் கத்தி முடிக்கணும், இல்லை எதிராளி போதும் நிறுத்துன்னு சொல்லணும். இது நடக்கிற வரைக்கும் இந்த விஷயத்துல நல்ல விதமான முடிவு வர வாய்ப்பே இல்லை. இதை பற்றி நம்ம எப்படி சிந்திக்கிறது? கோவத்தை வெளிப்படையாக காட்டுறது கரெக்டா தப்பா? இதெல்லாம் சந்தர்ப்பம், சூழ்நிலை, இருக்கிற ஆட்களை பொறுத்துன்னு விஷயம். மொட்டையாக நம்ம இதுதான் எல்லாருக்கும் வேலை செய்யும்னு செய்ய முடியாது. ஆனால் நம்ம இண்டிவிஜுவலாக உட்காந்து நமக்கு இருக்கிற சின்ன சர்க்கிள் இருக்கு இல்லையா, நமக்கு வேண்டியவங்க, நமக்கு நல்லது விரும்புகிறவங்க, நம்ம கூட வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வரப்போகிறவங்கன்னு அவங்களுக்காகவாது நம்ம இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணுங்க. இப்போது உதாரணத்துக்கு கணவன் மனைவி எடுத்துக்கோங்களேன். மனைவிக்கு கோவத்தை காமிச்சிடணும், கணவனுக்கு அமைதியாக ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் ஆற போட்டாலே விஷயம் ரொம்ப பெருசாகாதுன்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். இதில் எப்படி நம்ம பெனிஃபிட் ஆகுறது?
கோபம் வரும்போது மனைவி டக்குன்னு எனக்கு கோவமா இருக்குன்னு காமிச்சிடுறதுல தப்பே இல்லை. ஆனால் அதோட வார்த்தையை நிறுத்திக்கலாம். கணவனும் இந்த பிரச்சனை இப்படி விட்டா போயிடும்னு அப்படியே விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கழிச்சாவது என்னால் முடியலைங்க, என் மண்டையே வெடிச்சிடும் போல, எனக்கு இதை பற்றி பேசி தெளிவு பண்ணாதான் சரி பண்ண முடியும்னு சொன்னா அந்த கணவனும் ஒத்துழைச்சா that works out for both sides, right? ரெண்டு பக்கமும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கலாம். ஸோ இதை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப தடவை நம்ம யாருன்றதை நம்ம உலகத்துக்கு காமிச்சிட்டே இருப்போம். அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு ஜீவனும் அவங்க யாருன்னு நம்ம கிட்ட காமிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளிப் எண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ யாரோ ஒருத்தவங்க நம்ம கோவப்படுற மாதிரி பேசுகிறாங்கன்னு வைங்களேன், இல்லை நம்மளை அபாண்டமாக பழி போடுறாங்கன்னு நம்ம உணர்வோம் தெரியுமா? அதாவது நமக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்கும். என்கிட்ட எனக்கே பிடித்த நானே கர்வம் கொள்கிற சில குணங்கள் இருக்குன்னு நம்ம நினைப்போம். சில பேர் வந்து நம்மளை காயப்படுத்தணும், அவங்க நம்ம மேலே கோவமாக இருக்காங்கன்னா அந்த குணத்துல தான் கை வைப்பாங்க. இப்போ அடிப்படையில் வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆள். இப்போ நான் யார்கிட்டயோ பாசத்தை அதீதமாக காமிச்சிருக்கேன், அவங்க அதை கேட்கல, இருந்தாலும் அவங்கக்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். அவங்க ஏதோ ஒரு மனக்கசப்பில் என்கிட்ட வந்து, ஓ நீ எப்பவுமே பணம் பக்கம்தான் போவ, உனக்கு உண்மையான அக்கறை கிடையாதுன்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், எனக்கு பொங்கி எழுந்துரும் கோவம். எங்கேருந்து தான் வருதோ, அதாவது அடிப்படையில் நான் யாருன்னு இல்லையோ அந்த புரிதல் கூட இல்லாமல் இவ்வளோ நெருக்கமான ஒரு உறவு நீ என்னை கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு பொங்கிடுவேன். இதில் என்ன தப்பு? கண்டிப்பாக தப்பு இருக்குங்க. இப்போதான் அதை நானே உணர்றேன். ஏன்னா அவங்க அந்த வார்த்தையை சொல்றது என்னை பத்தியா இல்லை அவங்கள பத்தியா? இந்த யோசனையிலேருந்து நம்ம போனோம்னு வைங்களேன், எதிர யார் இருந்தாலும் சரி அவங்கள சுலபமாக நம்ம மன்னிக்க முடியுமான்னு தெரியல, அட்லீஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடியும், நம்மளால சகிச்சுக்க முடியும், டாலரேட் பண்ண முடியும். ஒரு மனிதனுக்கு பணம் தான் அவங்களோட ஃபேக்டர். இந்த மனுஷங்கிட்ட இவ்வளோ பைசா இருந்தால் நான் மரியாதையாக நடத்துவேன், இந்த மனுஷன் என்னை விட பெரிய ஸ்டேட்டஸ்னா நான் அவங்கள பாசமாக நடத்துவேன். இவங்க பெருசாக ஒன்றும் இல்லாதவங்க, பெரிய பக்கபலமோ இல்லை பணபலமோ ஆள்பலமோ இல்லாதவங்க, எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வரணும், என் உதவி தான் இவங்களுக்கு தேவைப்படும், இவங்க உதவி எனக்கு தேவையில்லைன்னும் போது நான் அவங்கள கொஞ்சம் அலட்சியமாக தான் நடத்துவேன்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வைங்களேன். நீங்கள் அதில் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க? அதாவது அவங்கள எதிர்பார்க்குற கேட்டகரியா இல்லை அவங்கள விட உயர்ந்த கேட்டகரியா? எந்த கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் அவங்கள பற்றி புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று தாங்க. அவங்க மதிக்கிறது உங்கள் குணத்தை இல்லை, உங்கள் பணத்தையும் உங்கள் தகுதியும் தான். அப்போது அவங்களுக்கு என்ன இடம் கொடுக்கணுன்றது நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணணும். தூக்கி மனசுலேயும் உயர்வான இடம், புத்திலையும் உயர்வான இடம், எல்லாத்துலேயும் உயர்வான இடத்த அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க ஏன் இன்னும் மாறல மாறலன்னு கேட்டு கஷ்டப்படுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லையே.
ஒரு பூனை நினச்சிக்குமா, அது சுற்றி இருக்க எல்லா மனுஷங்களும் ஒரு பெரிய பூனை தான்னு. அது புரிஞ்சது என்னென்னா, என்னடா இந்த மனுஷ பூனை எப்போ பாரு வித்தியாசமாக நடந்துக்குது, வளவலன்னு பேசிகிட்டே இருக்குன்னு அது உலகத்தில் தான் சரியான பூனைனும் மற்றவங்க எல்லாம் தப்பான பூனைன்னு தோணுமா. ஆனால் அதே ஒரு நாய் பார்த்தீங்கன்னா, அதுக்கு புரியுதோ புரியலையோ, அது கூட இருக்கிற அதோட அம்மாவோ அப்பாவோ இல்லை மனித அம்மாவோ அப்பாவோ சோகமாக இருக்கும்போது, ஐயோ நீ சோகமாக இருக்காத, உன் கூட நான் இருக்கேன்னு எப்போவும் நம்ம கூடயே வரும். இதே தாங்க நம்மளும். எப்போ நம்ம மற்றவங்கள நீ ஒரு பெரிய பூனை, ஆனால் நீ சரியாக நீ நடந்துக்க மாட்டேங்கிற, உனக்கு ஏதோ கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்ம நெருங்கின உறவுகளையே கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கணுன்றத நம்ம தான் நிர்ணயம் பண்ணணும். அந்த நாய் மாதிரி நீ என்ன கஷ்டப்பட்டாலும் நான் கூட நிற்பேன்னு சொல்கிறதுக்கும் நமக்கு தைரியம் வரணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு தடவை நம்மளை உண்மையாக புரிஞ்சு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை யாராவது ஒருத்தவங்க நடத்துவாங்களான்னு ஏங்கி நம்மளோட முழு அன்பையும் வெளிப்படுத்தி அது கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டிருக்கீங்களா? அப்படி கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா நான் நினைக்கிற மாதிரி நீங்களும் நினச்சி உங்கள் மனசை மாற்றி நீங்களே உங்களை சந்தோஷப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு மனத்தடங்களோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.